Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாத மூன்றாம் பிறை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் என்பது சூரிய பகவானுக்குரிய மாதமாக கருதப்படுகிறது. அதனால்தான் ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் பலரும் சூரிய வழிபாட்டை மேற்கொண்டு சூரிய பகவானுக்காக விரதம் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைதான் ஆவணி மாதத்தின் மூன்றாம் பிறையும் வருகிறது. இந்த நாளில் நாம் வழிபாடு செய்யும் போது சூரிய பகவானின் அருளையும் சந்திர பகவானின் அருளையும் ஒரு சேர பெற முடியும். இப்படி இவர்கள் இருவரின் அருளையும் பெற்றவர்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். அந்த சிறப்பான வழிபாட்டை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்று பலரும் பல விதங்களில் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். அதே போல பரிகாரங்களையும் மேற்கொள்வார்கள். இப்படி செய்வதன் மூலம் சந்திரன் வளர்வதைப் போல அவர்களுடைய வேண்டுதல்களும் நிறைவேறும் என கூறப்படுகிறது. மேலும் சிவபெருமானின் அருளையும் பரிபூரணமாக பெறுவதற்குரிய அற்புதமான நாளாகத்தான் மூன்றாம் பிறை இருக்கிறது. அதே போல ஆவணி ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய நாளாகவும் சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளையும் நம்மால் பெற முடியும் என்பதால் இன்றைய நாள் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. சூரிய சந்திர வழிபாட்டோடு சேர்த்து மூன்றாம் பிறை வழிபாட்டை செய்யும் போது சூரிய சந்திர அருளையும் பெற முடியும். இந்த வழிபாட்டை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் போது பிரசாதமாக கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு தட்டை எடுத்து அதில் பச்சரிசியை பரப்பி அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை வெட்ட வெளியில் மேற்கு திசை நோக்கி பார்த்தவாறு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. வெட்ட வெளியில் ஏற்ற முடியாது என்பவர்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றிக்கொள்ளுங்கள். மேற்கு திசை பார்த்தவாறு தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். பிறகு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக எனும் மந்திரத்தையும் ஓம் சந்திர ஆகர்ஷணாய ஆகர்ஷணாய நமக எனும் மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை கூறி சந்திர பகவானை முழு மனதோடு வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சந்திர பகவானுக்கு கற்பூர தீபதூப ஆரத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விடுங்கள். தீபத்தை குளிர வைத்துவிட்டு தட்டில் பரப்பி வைத்திருக்கும் பச்சரிசை எடுத்து மேற்கு திசை பக்கம் தூவிவிட வேண்டும். பிறகு நெய்வேத்தியமாக வைத்த கோதுமையால் செய்யப்பட்ட பிரசாதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு முதலில் கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சந்திர பகவானின் அருளையும் சூரிய பகவானின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வ தடைகள் நீங்குவதோடு தொழில் மற்றும் வேலையில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் உகந்த இந்த நாளில் இருவரையும் ஒரு சேர நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் பல விதமான அற்புத நிகழ்வுகள் நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.